இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் நூல் நூலாசிரியர். இது ப்ரீவியஸ் இயர் TNPSC 2013லேருந்து 2024 வரைக்கும் இருக்கிற கொஸ்டின்ஸ் பார்ப்போம். அதாவது 12 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்ப்போம். இன்னைக்கு 2013லேருந்து 16 வரைக்கும் இருக்கிற கொஸ்டின்ஸ் மட்டும் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ரிமைனிங் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோல கொடுக்குறேன். வாங்க கேள்விக்கு போலாம். திரு வி கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் எது? விடை ஆப்ஷன் பி எனது இலங்கை செலவு. கல்யாண சுந்தரனார் இலங்கைக்கு சென்று வந்த பயணத்தை பத்தி இந்த நூல்ல விளக்கியிருக்காரு. மற்றும் யான் கண்ட இலங்கைங்கிறது மு. வரதராசன் இயற்றிய நூல். யான் கண்ட ஜப்பான் அப்படிங்கிறது ராமசுவாமி நாயுடு எழுதியது. உலகம் சுற்றும் தமிழன்கிறது ஏ.கே. செட்டியார் எழுதிய நூல். நூல்களை நூலாசிரியர் பெயரோடு பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. மான விஜயம், மண்ணியல் சிறுதேர், மனோன்மணியம், நந்தனார் சரித்திரம். ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி, அதாவது மான விஜயம் பரிதிமாற் கலைஞர், மண்ணியல் சிறுதேர் கதிரேச செட்டியார், மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, நந்தனார் சரித்திரம் கோபாலகிருஷ்ண பாரதி. எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி தருமு சிவராமு. மருமக்கள் வழிமான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி கவிமணி. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின். கீழ் வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? விடை ஆப்ஷன் டி கொய்யாக்கனி. கொய்யாக்கனியோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். 1956ல இந்த நூலை இயற்றியிருக்காரு. மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. உவமைக் கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? விடை ஆப்ஷன் சி தேன்மலை. மற்ற ஆப்ஷனோடைய ஆசிரியர் யாருன்னு பார்ப்போம். நிலவுப்பூ சிற்பி பாலசுப்ரமணியம், சூரியகாந்தி நா காமராசன், பூங்கொடி முடியரசன். ஸோ இந்த பூங்கொடி தேன்மலை வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ்ல வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. புலவர் நூல் பெயர் கொடுத்திருக்காங்க. முடியரசன், சச்சிதானந்தன், குமரகுருபரர், கண்ணதாசன். விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி, அதாவது முடியரசன் காவிய பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலா வல்லி மாலை, கண்ணதாசன் மாங்கனி.
நூலையும் நூலாசிரியரையும் பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. வேதநாயகம் பிள்ளை, சூரிய நாராயண சாஸ்திரி, வே ப சுப்பிரமணிய முதலியார், ரா ராகவ ஐயங்கார். விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது வேதநாயகம் பிள்ளை நீதி நூல், சூரிய நாராயண சாஸ்திரி மானவிஜயம், வே ப சுப்பிரமணிய முதலியார் அகலிகை வெண்பா, ரா ராகவ ஐயங்கார் பாரிகாதை. பொறுத்துக அகைன். சிக்கனம், மனிதநேயம், மோகனரங்கம், காடு, வேலைகளல்ல கேள்விகளே. விடை பார்ப்போம். ஆப்ஷன் சி, அதாவது சிக்கனம் சுரதா, மனிதநேயம் மோகனரங்கம் ஆலந்தூர் கோ, காடு வாணிதாசன், வேலைகளல்ல கேள்விகளே கவிஞர் தாராபாரதி. பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தெரிந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் டி குயில் பாட்டு பாரதிதாசன் கொடுத்திருக்காங்க. குயில் பாட்டு பாரதியார் எழுதியது 1923ல இந்த நூலை எழுதியிருக்காரு. இன்னொரு பொறுத்துக பார்ப்போம். பூங்கொடி, கொடிமுல்லை, அட்டனத்தி ஆதிமந்தி, பட்டத்தரசி. விடை ஆப்ஷன் சி, அதாவது பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், அட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. நூலையும் நூல் ஆசிரியரையும் பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விந்தன், கா சமுத்திரம், இந்திரா பார்த்தசாரதி, மூவான் கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ, அதாவது விந்தன் பாலும் பாவையும், கா சமுத்திரம் சோற்றுப்பட்டாளம், இந்திரா பார்த்தசாரதி குருதிப்புனல், மூவா பெற்ற மனம். குமரகுருபரர் எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். இந்த திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழுடைய ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா பகழிக்கூத்தர். காலம் பாத்தீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டு. மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். கீழுள்ள பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? விடை ஆப்ஷன் சி தேன்மழை. தேன்மழையோட ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுரதா. இந்த தேன்மழை நூல் 1969ல எழுதியிருக்காங்க. ஆனந்த தேன் நூலின் ஆசிரியர் யார்? இப்பதான் இதை பொறுத்துகளை பார்த்தோம். விடை ஆப்ஷன் டி கா சச்சிதானந்தன். கீழ் காண்பவனவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது?
விடை ஆப்ஷன் பி இயேசு காவியம். ஸோ இயேசு காவியத்தோட ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன். இந்நூல் கண்ணதாசன் இறந்த அடுத்த ஆண்டு, அதாவது 1982 வெளியிடப்பட்டது. வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் சி குலசேகர ஆழ்வார். கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாத நூல் எது? விடை ஆப்ஷன் டி தமிழ் பசி. ஸோ தமிழ் பசியோட ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா கா சச்சிதானந்தன். சின்ன சீரா என்ற நூலை எழுதியவர் யார்? சோ சின்ன சீரா என்ற நூலை எழுதியவர் பனு அகமது மரைக்காயர். சோ இவரை பத்தி பார்ப்போம். இயற்றியது பாத்தீங்கன்னா பனு அகமது மரைக்காயர். பாட்டுடை தலைவன் பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம். பாடல்கள் 2145, படலங்கள் பாத்தீங்கன்னா 39, விருத்தங்கள் 1829. இதில் நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுவதும் பாடப்பட்டுள்ளது. இது உமறு புலவர் இயற்றிய சீரா புராணத்தின் தொடர்ச்சியாகும். ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுத்துக பார்ப்போம். ஆசிரியர் சிறுகதை கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ, அதாவது மு வரதராசனார், குரட்டை ஒலி, ஸ்ரீமதி எஸ் லக்ஷ்மி, மனம் நுகர்ந்ததற்கு பணம், நீலவன், நன்றி பரிசு, லக்ஷ்மி, மெல்ல மெல்ல மற. பின் வருவனவற்றுள் நா பார்த்தசாரதி எழுதிய நூலை சுட்டுக. விடை ஆப்ஷன் பி சமுதாய வீதி. பொறுத்துக நூல் நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. ஸோ டைரக்டா விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி, அதாவது ஆசாரக்கோவை, பெருவாயின் முள்ளியார், கார் 40, கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி, கூடலூர் கிழார், நான்மணி கடிகை, விளம்பி நாகனார். பொருந்தாத இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி ஞானரதம் கல்கின்னு கொடுத்திருக்காங்க. ஞானரதம்ங்கிறது பாரதியாருடைய தமிழின் முதல் உரைநடை காவியம். பொருந்தாத இணையை கண்டறிக. ஆசிரியர் இயற்றிய நூல் கொடுத்திருக்காங்க. இப்ப விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார், தமிழ் சோலை.
தமிழ் செய்யுட்கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஜி.யு. போப். சரியாக பொறுத்துக. நூலாசிரியர் நூல் கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி, அதாவது சுரதா, எச்சில் இரவு, முடியரசன், பூங்கொடி, வாணிதாசன், கொடிமுல்லை, ஆலந்தூர் மோகனரங்கன், பள்ளிப்பறவைகள். பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் பி சுத்தானந்த பாரதி. மு. மேத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் டி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு.
அகைன் பொறுத்துக. நூல் நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. பாண்டியன் பரிசு, குயில் பாட்டு, ஆசிய ஜோதி, சங்கொலி. விடை பார்ப்போம்.
விடை ஆப்ஷன் சி, அதாவது பாண்டியன் பரிசு பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ரா. பி. சேதுப்பிள்ளையின் நூல் எது?
விடை ஆப்ஷன் சி தமிழின்பம்.
பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எது? விடை ஆப்ஷன் பி குயில். இந்தியா, விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி பாரதியார். ஏற்கனவே பாரதியார், பாரதிதாசன், முடியரசன் இது எல்லாமே தனித்தனி வீடியோவா முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கங்க. பொறுத்துக. நூல் நூலாசிரியர் பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பெருநராற்றுப்படை முடத்தாம கண்ணியார், பெரும்பநாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நாடக இயல் எனும் நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர்.
நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர் என்ன?
விடை ஆப்ஷன் டி பெயர் தெரியவில்லை. அதாவது நந்தி கலம்பகம் பாட்டுடை தலைவன் யாருன்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் நந்திவர்மன். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பாடல்கள் பாத்தீங்கன்னா மொத்தம் 144. திருவேங்கடத்தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் பி பிள்ளை பெருமாள் ஐயங்கார்.
மணநூல் இந்நூலில் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி திருத்தக்க தேவர். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. ஆசிரியர் சிறுகதை. விடை ஆப்ஷன் டி, அதாவது வ.வே.சு ஐயர். மங்கையர்க்கரசியின் காதல், தாண்டவராய முதலியார். பஞ்சதந்திர கதைகள், செல்ல கேசவராய முதலியார். அபிநய கதைகள், கூபாரா காணாமலே காதல். புகைப்பழக்கத்தை கதை கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மற என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? இந்த மெல்ல மெல்ல மரங்கிறது நம்ம ஏற்கனவே பொறுத்துகளை பார்த்திருக்கோம் ஆசிரியர் பெயர். ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ லக்ஷ்மி. நேயர் விருப்பம், விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்?
விடை ஆப்ஷன் பி அப்துல் ரஹ்மான். சுரதா எழுதிய நூல்களுள் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசை பெற்ற நூல் எது? ஆப்ஷன் சி தேன்மலை. சுரதா எழுதிய பிற நூல்கள் கொடுத்திருக்கேன். தேன்மலை கவிதை தொகுதி தமிழ் வளர்ச்சி கழக பரிசு பெற்றது. துறைமுகம் பாடல் தொகுப்பு 1976, சிரிப்பின் நிழல், சுவரும் சுண்ணாம்பும், அமுதும் தேனும், சாவின் முத்தம், சுரதாவின் கவிதைகள், முன்னும் பின்னும், வார்த்தை வாசல், வெட்ட வெளிச்சம், துறைமுகம். திருச்செந்திற் கலம்பகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் பி ஈசான தேசிகர். குறிஞ்சித்திட்டு எனும் நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. நூல் நூலாசிரியர். விடை ஆப்ஷன் டி மருமக்கள் வழி மான்மியம், கவிமணி. தமிழ் சோலை திருவிகா. ஏற்கனவே ஒரு பொறுத்துகளை பெருஞ்சித்திரனாருக்கு தமிழ் சோலைன்னு கொடுத்திருந்தாங்க. ஸோ தமிழ் சோலைக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா திருவிகா. ரச்சன்ய குரல் HA Krishnanar. Thenmazhai Suratha. Bharathidasan நூல்களில் பொருந்தாத நூல் எது? விடை ஆப்ஷன் டி கல்லோ காவியமோ. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு இது எல்லாமே பாரதிதாசனுடைய நூல்கள்ல தான் வரும். கல்லோ காவியமோ அப்படிங்கிற நூலோடைய ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா மு. வரதராசன் எழுதிய ஒரு தமிழ் புதினம்.
கவிதை நூல்கள் கவிஞர்கள் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது நெருஞ்சி ரா மீனாட்சி, அன்று வேறு கிழமை ஞானக்கூத்தன், தோணி வருகிறது ஈரோடு தமிழன்பன், வரும் போகும் சி மணி. பொறுத்துக. புத்தகச்சாலை, தீக்குச்சிகள், சிக்கனம், காடு. ஸோ விடை பார்க்கலாம். ஏற்கனவே சிக்கனம் காடு நிறைய இதுல பார்த்திருக்கோம். விடை ஆப்ஷன் சி புத்தகசாலை பாரதிதாசன், தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான், சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன். கவிதை நூல் கவிஞர் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம்.
விடை ஆப்ஷன் டி, அதாவது புலரி கல்யாஞ்சி, சுயம்வரம் கலாப்ரியா, மின்னற் பொழுதே தூரம் தேவதேவன், யாரோ ஒருவனுக்காக பசுவையா.
கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் நூல் நூலாசிரியர் TNPSC last 12 year question papers part 2 பார்ப்போம். Thank you.